ஆமா சார், வணக்கம். நாங்கள் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி குடியிருப்போர் நல சங்கத்தினுடைய பேரமைப்பு சார்பாக உங்களை சந்திக்க வந்திருக்கோம். முதல்ல உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கத்தை எங்கள் பேரமைப்பு சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். பிரச்சனை என்னன்னு சொன்னால், 2023-ஆம் ஆண்டில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தியை ஆதாரமாக வைத்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் தெற்கு பகுதி, அந்த தென் பகுதி ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னு சொன்னால், பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை சுற்றி 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு எந்த விதமான கட்டுமானமும் செய்யக்கூடாது, இதுக்கு அனுமதி லோக்கல் பாடி அனுமதி அளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா லோக்கல் பாடிக்கும் சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. அந்த 2023 பத்திரிகை செய்தி நான் சொன்னால், பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் கட்டுமான பொருட்கள் பல்வேறு ரஃபீஸ் இதெல்லாம் கொட்டி நீர்வழி தடத்தை தடுக்கிறாங்க. எனவே இதை அகற்றணும், பர்மிஷன் கொடுக்காத கட்டடங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் நான் சொன்னால், அந்த சதுப்பு நிலத்தை சுற்றி இருக்கக்கூடிய 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு 16 வருவாய் கிராமங்கள் இருக்கு, கோட்டை கிராமங்கள். 1300க்கும் மேற்பட்ட சர்வே நம்பர் இருக்கு, அதில் வீடுகள் கட்டியிருக்கு. அப்போ அதில் இருக்கிற சாமானிய மக்கள், ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்களுடைய இந்த சட்டத்தின் அமுலானால் மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகும். குறைந்தபட்சம் அவன் அப்ரூவல் வாங்க முடியாது, ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியாது, ரீசேல் பண்ண முடியாது. அப்போ இது வந்து சாமானிய மக்களை கடுமையாக பாதிக்கிற விஷயம். அப்போ நாங்கள் அரசுக்கு என்ன வலியுறுத்த விரும்புனா, கேட்க விரும்புனா, மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் அமைச்சர் அவர்கள் இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு தான் எங்களுடைய முதல் கோரிக்கை. நீர் ஆதாரம் தடைப்படுதுன்னு சொன்னால் அதை அப்புறப்படுத்த வேண்டிய நடவடிக்கை அரசாங்கத்துக்கும் கோர்ட்டுக்கும் இருக்கு. கோர்ட்டு ஏற்கனவே பல தீர்ப்பு சொல்லியிருக்கு. 6000 ஹெக்டேர் சதுப்பு அளவு கொண்ட அந்த சதுப்பு நிலத்தை இன்னைக்கு வெறும் 600 ஹெக்டேராக சுருங்கி போயிருக்கு, அவ்வளவு ஆக்கிரமிப்பு நடந்திருக்கு, இதை அகற்றணும்னு சொல்றாங்க. இது நீண்ட காலமா நீதிமன்றம் சொல்லக்கூடிய ஒரு கோரிக்கை. இப்போ நாங்கள் என்ன சொல்றோம் சொன்னா, நீர் ஆதாரம் தடுபடுது, பெரும் வெள்ளத்தில் சுற்று வட்டார கிராமங்கள் 10 அடி உயரத்து தண்ணீர் தேங்குது, உண்மைதான். ஆனால் இது போக்குறதுக்கு வழி என்ன? இது தீர்வு நான் சொன்னால் 420 ஏக்கர் சதுப்பு நிலத்துல குப்பை கொட்டுற பெரிய வளாகத்தை கார்பரேஷனுக்கு கொடுத்துருக்காங்க. சதுப்பு நிலத்துடைய இடத்தை பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. இது நீண்ட காலமாக அங்கே குப்பை கொட்டுவது சுற்றுப்புற சூழலை பாதிக்குது, சுகாதாரத்தை பாதிக்குது. குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் என்னுடைய நிலை மோசமாகும். அப்போ நாங்கள் தொடர்ந்து போராடுறோம், பொதுமக்களை திரட்டி அதிகாரிகளோடு பேசுகிறோம், போராட்டம் நடத்துகிறோம். குடியிருப்பு சங்கம் சார்பாக அதை அப்புறப்படுத்த நாங்கள் சமீபத்தில் எல்லா அதிகாரிகளும் சார்ந்தமாக போய் பார்த்து பேசுகிறோம். முதலமைச்சருக்கு கடிதம் கொடுத்துருக்கோம், அனைத்து துறை அமைச்சர்களுக்கும் கொடுத்துருக்கோம், பல்வேறு அரசியல் அந்த துறை நிர்வாகிகளுக்கு கொடுத்துருக்கோம். சட்டமன்ற உறுப்பினர் நேரடியாக சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரை நேரடியாக பார்த்தேன், அவரிடம் இந்த விலக்கி பேசியிருக்கோம். இந்த ஆபத்தை அவரும் உணர்ந்து நான் அரசு கவனத்துக்கு கொண்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம முதல்ல அரசு செய்ய வேண்டியது அந்த 420 ஏக்கர் குப்பை மேட்டை முழுவதும் அப்புறப்படுத்தி அது உண்மையான ஏற்கனவே இருந்த சதுப்பு நிலமாக அதை பராமரித்தால் சுற்று வட்டாரத்தில் தண்ணீர் தேக்கம் என்பது இருக்காது. இப்போ அரசு சில நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அதை நாங்கள் மறுக்கல. முக்கிய மடுவில் அதனோட உயரத்தை இப்போ உயர்த்தி இருக்கிறாங்க. ஆனால் அது போதாது. சுற்று வட்டாரத்தில் கூட ஏரிகள் அதனோட நீர் பூராவும் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் தான் வருது. சதுப்பு நிலம் என்பது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நீரை உறிஞ்சி பாதுகாத்து வச்சுக்கும், மீதி நீரை எக்ஸஸாக அது வெளியேற்றும். அந்த வெளியேற்றக்கூடிய தண்ணீர் முறையாக கடலுக்கு போய் சேர்றது. முட்டுக்காடுல தேக்கம் ஏற்படுது, கடல் முகத்துவாரம் தேக்கம் ஏற்படுது. அப்போ கடல் நீர் உள்ளார வரக்கூடாது ஒரு விஷயமா இருந்தாலும், அப்போ ஒரு வாரம் 10 நாளுக்கு பெருமழையால் அந்த பள்ளிக்கரணை சுற்றி இருக்கக்கூடிய ஏராளமான குடியிருப்புகள் குறைஞ்சபட்சம் 10 அடி உயரத்து தண்ணீருக்குள்ளார இருக்க வேண்டியது. 10 நாள் 15 நாள் ஆனாலும் தண்ணீர் வடிவதில்லை, அதுக்கப்புறம் தான் லேசாக வடியும். அப்போ அந்த முகத்துவாரத்தை சீரமைக்கணும். அங்க வந்து தண்ணீர் வெளியேற்றக்கூடிய அளவுக்கு பம்பிங் பண்ணணும். ஏன்னா கடல் மட்டமும் கிட்டத்தட்ட பக்கிங்காம் கெனாலும் முட்டுக்காடு இதுவும் ஓரளவுக்கு நேரம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் அது தண்ணீர் வடியிருக்க முடியல. அப்போ அங்கே பம்பிங் ஸ்டேஷன், நிரந்தரமான பம்பிங் ஸ்டேஷன் உருவாக்கி பெரும் வெள்ள காலத்தில் நீரை வெளியேற்றுவதால் அந்த சுற்று வட்டார குடியிருப்புகளை பாதுகாக்க முடியும், அந்த வெள்ள அபாயத்திலிருந்து பாதுகாக்க முடியும் சொல்றோம். எனவே தமிழக அரசு நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இந்த பசுமை தீர்ப்பாயத்தினுடைய தீர்ப்பு முழுமையாக பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சாமானிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும். அதை உடனடியாக ரத்து செய்யுங்க.
ஏற்கனவே நூறாண்டு காலமாக பல ஆண்டு காலமாக அதெல்லாம் அரசு கட்டிடங்கள், மத்திய மாநில அரசுடைய கட்டிடங்கள் இருக்கு. அதை வந்து அரசு என்ன நிலைப்பாடு எடுக்குதுன்ட்டு நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் எங்களுக்கு வந்து உடனடியாக அந்த குப்பை மேட்டையாவது அப்புறப்படுத்தினால் 400 ஏக்கருடைய பரப்பளவு என்பது தண்ணீரை தேக்குவதற்கு உதவும். அதை தமிழக அரசும் வனத்துறையும் செய்யணும். நாங்கள் சமீபத்தில் 2 நாள் முன்னாடி வெட்லேண்ட் ஆஃபீஸரை சந்தித்து பேசணும். அவர் வந்து குப்பை மேட்டை நாங்கள் முற்றிலுமாக அகற்றி வனத்துறையின் கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வர போகிறோம்னு சொல்கிறாங்க. அப்போ நான் அவருக்கு சொன்ன நல்ல விஷயங்க சொல்லிட்டே தான் இருக்கிறீங்க. ஆனால் டெய்லி 2500 டன் குப்பை கொட்டிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பயோ மைனிங்கில் நாங்கள் குப்பை மேட்டை காலி பண்ணுவோம்னு சொல்கிறீங்க, இன்னொரு பக்கம் 2500 டன் மெட்ரிக் அந்த குப்பைகளை அன்றாடம் கொட்டிட்டே இருக்கிறாங்க. அப்போ இது காலி பண்ணுவதும் கொட்டுவதுமாக இருந்துகிட்டே இருக்கு, நிரந்தர தீர்வு இல்லை. இன்னும் அதுக்கான விரைந்து நிறைவு தீர்வு காணும் சொல்லியிருக்காங்க. அவர்கிட்டையும் நாங்கள் இதை வலியுறுத்தி இருக்கிறோம். இந்த வெட்லேண்ட் ஆஃபீஸர்கிட்டையும் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்டையும் இந்த சட்டத்தை ரத்து செய்யணும்னு சொல்லி அவர் தான் இதுக்கு அத்தாரிட்டின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் அவர்கிட்டையும் பேசியிருக்கோம். அவர் நாங்கள் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பத்திரிகையாளர் நாங்கள் என்ன கேட்க சொன்னால், மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் அமைச்சர் பெருமக்களும் அதிகாரிகளும் சோழிங்கநல்லூர் தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 16 வருவாய் கிராமங்கள் மட்டுமல்ல, சுற்றி இருக்கிற லட்சக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும்னு சொன்னால் இந்த பசுமை தீர்ப்பாயத்தினுடைய உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் உடனடியாக அப்படின்ட்டு வேண்டுகோளை முன்வைக்கிறோம். அதை அரசு நிறைவேற்றி தரணும்னு சொல்லிட்டு கேட்டு
சிறப்பு சட்டசபை கூட்டத்தில், சிறப்பு சட்டசபை கூட்டத்தில் சட்டமன்ற கூட்டத்தில்
சட்டமன்ற கூட்டத்தோட கூட்டத்தாலும் அதில் நாங்கள் முதலமைச்சருக்கு கடிதம் கொடுத்துருக்கோம், எல்லா அமைச்சருக்கும் சொந்தமாக கடிதம் கொடுத்துருக்கோம், அதிகாரி கொடுத்து சட்டமன்ற உறுப்பினர்கிட்டையும் பேசியிருக்கிறோம். அவரும் சட்டமன்றத்தில் இதில் பேசணும்னு சொல்லிட்டு நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். அதை பண்ணுவாங்க சொன்னோம். அரசு இதில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளணும்னு சொன்னால் எங்களுக்கு வேற வழியே இல்லை. மக்களை திரட்டி போராடுவதை சம்பந்தம் வேற எங்களுக்கு வழி கிடையாது. ஏன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் என்பது முற்றிலும் பாதிக்கும். அரை கிரவுண்டு வச்சிருக்கிறோம், கால் கிரவுண்டு வச்சிருக்கிறவன் அப்பொருளே வாங்க முடியாது சொன்னால் அவனுடைய வாழ்வாதாரம் இப்படி வச்சிருப்பாங்க. அவங்க சார் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு 30-40 மாடி அப்பார்ட்மெண்ட்டுகளை கட்டுறாங்க, அதுக்கு அனுமதி தராங்க. ஆனால் அரை கிரவுண்டு கால் கிரவுண்டுக்காரனுக்கு அனுமதியும் மறுக்கப்பட்டால் அந்த குடும்பங்கள், இதை நம்பி இருக்கிற குடும்பங்கள், ரிட்டையர்ட் ஆனவன், பல விதத்தில் கஷ்டப்பட்டு கிராமப்புறத்துலேருந்து வெளியேறவன், நகரத்திலிருந்து புறநகர் பகுதியை நோக்கி வந்தவங்க, ஏதோ ஒரு வாழ்வாதாரத்துக்கு நம்ம புறநகர் பகுதி போனால் ஒரு ஆரோக்கியமாக வந்தவங்க, இவங்க வாழ்க்கையெல்லாம் கேலி கூத்தாயிடும், எதிர்காலம் இல்லாமல் போயிடும். ஏன்னா இது ஒரு சீரியஸான விஷயமா தமிழக அரசும் அனைத்து துறை அதிகாரிகளும் கணக்கில் எடுத்து, மத்திய அரசும் இந்த கணக்கில் எடுத்து இந்த பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவு மேலே தடை விதிக்கணும், இதுக்கு நிரந்தரமான தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு எங்களுடைய வேண்டுகோளை மீண்டும் மீண்டும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு நான் தெரியப்படுத்துகிறோம். அந்த நீர் ஆதார நடவடிக்கை உட்பட அரசு துரிதமாக நடவடிக்கை எடுத்து ஒக்கிங் மடுவை உயர்த்தின மாதிரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முட்டுக்காடு படகு துவாரத்தை இதில் இந்த முகத்துவாரத்தை சீரமைத்து நிரந்தரமாக தண்ணீர் வெளியேறுவதற்கும் ஒரு உரிய நடவடிக்கை. சமீபத்தில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் கூட வந்து பார்த்தாரு. அந்த ஒக்கியம் மடுவினுடைய உயர்த்தி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வந்து நேரடி பார்த்தார். ஆனால் அது மட்டும் போதாது, அதனால மட்டும் தண்ணீர் வடியல. ஏன்னா மேலிருந்து வரக்கூடிய ஏரிகள், ஏராளமான ஏரியினுடைய தண்ணீர்கள் வந்து இதில் வந்து சதுப்பு நிலத்தில் வந்து சேருது. உங்களுக்கு தெரியும், வேளச்சேரி ராம்நகர் நிரந்தரமாக எப்பவுமே தண்ணீர் தான் மிதக்கும் மழைக்காலம். அப்போ அதை நம்பி வந்த குடும்பங்கள் 6 மாசத்துக்கு அந்த ராம்நகருக்குள்ளார குடியிருக்க முடியாது. கார் பூரா ரயில்வே ஸ்டேஷன் பிரிட்ஜு மாதிரி தான் நிற்கும். அப்போ அவங்கள உட்பட அந்த சுற்றுவட்டார மக்களை உட்பட காப்பாற்றணும்னு சொன்னால் தண்ணீர் வேகமாக கடலுக்குள்ளார போகும், தங்கு தடையின்றி கடலுக்குள் போனால் அதுக்கான நடவடிக்கை முகத்துவாரத்தை பம்பிங் வந்து நிரந்தர ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு கோரிக்கையை நிரந்தரமான கோரிக்கையாக இருக்கணும்னு சொல்லிட்டு வலியுறுத்துறேன்.
சார், இதுதான் இந்த பள்ளி.